இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, போன வீடியோல வந்துட்டு நம்ம அந்த வீடியோவை முடிக்கும் பொழுது நிறைய கேள்விகளோட தான் நம்ம அந்த வீடியோவை முடிச்சோம். அந்த கேள்விகளுக்கு பதில் இந்த வீடியோல இருக்கும். அது மட்டுமல்ல, பவுல் பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கு சொன்ன சுவிசேஷம் என்ன? இது கேட்கும்போதே உங்களுக்கு வேடிக்கையா இருக்கும். வேடிக்கை இல்லைங்க, இதாங்க உண்மை. அதை நம்ம என்னென்னு பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் இதை பத்தி பிரசங்கம் பண்றதும் கிடையாது, பைபிள் டீச்சிங் கொடுக்கறதும் கிடையாது. உம் இதை இன்னைக்கு நாம உறக்க கலாத்தியருக்கு நிருபம் ஒன்னுடைய ஒண்ணுல பவுல் என்ன சொல்றாருன்னா, மனுஷராரும் அல்ல, மனுஷன் மூலமாவும் அல்ல, இயேசு கிறிஸ்துவினாலும் அவரே மரித்தோரிலிருந்து உயிர்ப்பின பிதாவாகிய தேவனாலும் அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுலாகிய நானும். இப்ப இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, பவுல அப்போஸ்தலன் ஆக்குனது எந்த மனுஷனும் கிடையாது, எந்த அப்போஸ்தலர்களும் கிடையாது. பவுல அப்போஸ்தலனா மாற்றினது யாருன்னா, பிதாவான தேவனும் அவருடைய புத்திரனாகிய நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் தான். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் பதினொன்னு பன்னெண்டுல என்ன சொல்லுதுன்னா, மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படி இதனல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நல்லா கேளுங்க. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படி இல்ல உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தாங்க அந்த சுவிசேஷத்தை பவுலிடத்துல வெளிப்படுத்தினது. நீங்க நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருக்கும் பொழுதே பதிமூணாவது ஒரு அப்போஸ்தலன் தேவன் எதற்காக தெரிந்தெடுக்கணும்? ஏன் இந்த பன்னெண்டு அப்போஸ்தலர் உடையுமா அதிகம் இந்த பதிமூணாவது அப்போஸ்தலர் சொல்ல போறாரு சுவிசேஷம்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவன் மாம்சத்திலே இருக்கும் பொழுது தன் தான் செஞ்ச ஒவ்வொரு செயலும் பன்னெண்டு அப்போஸ்தலர்களை விடையும் யாரால அதிகம் சொல்ல முடியும்? பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் மட்டும்தான் அதை நல்ல ரீதிக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அது பவுலால சொல்ல முடியுமான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க கூடவே இருந்து பார்த்து அவங்க கூடவே வாழ்ந்தும் அந்த விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்காரு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள். அப்ப அதே சுவிசேஷத்தை தான் பவுலும் சொல்லணும்னு தேவன் எதிர்பார்த்திருந்தால் அப்பொழுதே, எப்பொழுது தேவன் மாம்சத்தில் இருக்கும் பொழுதே அவரை பதிமூணாவது அப்போஸ்தலனா அவர் கூடவே கொண்டு போயிருக்கலாம். பட் அப்படி செய்யாம தேவன் மரித்து உயிர்த்தெழுந்தேற்று சொர் ஆரோகணம் செஞ்ச பிறகு ஒரு அப் ஒரு அப்போஸ்தலனை தேர்ந்தெடுக்கிறாரு. எதற்காகனா அதே சுவிசேஷத்தை சொல்ல கிடையாது, வேறொரு சுவிசேஷத்தை சொல்லதான் பவுலோஸ் அப்போஸ்தலன் தேவன் தெரிந்தெடுத்தார். அந்த சுவிசேஷம் என்னன்னு நம்ம பார்க்கலாம். சுவிசேஷத்தை தான் பவுல் சொல்றாரு, நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். பவுல் சொல்றாரு, கலாத்தியரின் லேகனம் நிருபம் பதினாறாம் பதினேழு வசனங்கள் என்ன சொல்ற, நம்முடைய குமாரனே நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவித்து அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்தும் பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலர்களானவர்களிடத்திலே எருசலேமுக்கும் போகாமலும் அரபு தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கே திரும்ப வந்தேன். இங்க வெக்தமா ஸ்பஷ்டமா சொல்றாங்க, எனக்கு முன்னே அப்போஸ்தலர்களானவர்களிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும். இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அப்போஸ்தலரிடத்துல போய் நான் எதையும் கற்றுக்கொள்ளல. அதைத்தான் முன்னாடியே சொல்றாரு, எந்த மனுஷன்கிட்ட இருந்து நான் அதை கற்றுக்கொள்ளலைங்கிறத சொல்ல வராங்க பவுல் அப்போஸ்தலன். கலாத்தியர் நிருபம் ஒன்னுடைய பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள் என்ன சொல்லணும்னா, மூன்று வருஷம் சென்ற பின்பு பேதுருவை கண்டு கொள்ளும்படி நான் எருசலேமுக்கு போய் அவனிடத்தில் பதினைந்து நாள் தங்கி இருந்தேன். இங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, ஒரு வருஷ கணக்கு, மூன்று வருஷம் சென்ற பின்பு. அது என்ன மூணு வருஷம் சென்ற பின்புன்னு அவர் ஒண்ணும் இல்லைங்க, ஏசப்பா கிட்ட இருந்து அந்த வெளிப்பாடு பெற்று மூணு வருஷத்துக்கு பிறகு பிறகு அதைத்தான் இங்க சொல்ல வராங்க, மூன்று வருஷம் சென்ற பின்பு பேதுருவை கண்டு கொள்ளும்படி, கற்றுக்கொள்ளும்படியும் கிடையாது, பேதுருவை கண்டு கொள்ளும்படி நான் எருசலேமுக்கு போய் அவனிடத்தில் பதினைந்து நாள் தங்கி இருந்தேன். கர்த்தருடைய சகோதரனாகிய யாக்கோபை தவிர அப்போஸ்தலர்கள் வேறு ஒருவரையும் நான் காணவில்லை. அங்க யாரையுமே பார்க்கல பேதுருவை தவிர. நான் உங்களுக்கு எழுதுகிறது இவைகள் பொய்யல்லவென்று தேவனுக்கு முன்பாக நிச்சயமா சொல்கிறேன். இங்க நிச்சயமா அடிச்சு சொல்றாரு, தேவன் முன்பாக சொல்றாரு. இதுக்கு எதுக்காக இப்படி எல்லாம் நிச்சயமா சொல்லணும்னு கேட்டான், சோ அதைத்தான் முன்னாடி வாக்கியத்துல சொன்ன மாதிரி அவர் அப்போஸ்தலர்களிடத்திலிருந்து எதுவுமே கற்றுக்கொள்ளலைங்கிறத எங்க ஆணித்தரமாக அவரை அடிச்சு நம்மகிட்ட சொல்ல வர்றாங்க. சரிங்களா? அது எதுக்காக அப்படி சொல்ல வர்றாங்கன்னு கேளுங்க. கலாத்தியர் எழுதின நிருபம் ரெண்டுடைய ஒன்னு ரெண்டு வசனம், பதினாலு வருஷம் சென்ற பின்பு நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவனோடு கூட மறுபடியும் எருசலேமுக்கு போனேன். நல்லா கவனிங்க, ஃபர்ஸ்ட் ஒரு கணக்கு சொன்னாங்க மூணு வருஷத்துக்கு முன்னு, அப்புறம் திரும்ப பதினாலு. இப்ப கிட்ட பாருங்க, அந்த பதினஞ்சு நாள் தங்கின பிறகு அவர் திரும்ப போயிருப்பாரு. அதுக்கு பிறகு பதினாலு வருஷம் வரைக்கும் எந்த அப்போஸ்தலன்கிட்டயும் அவரு மீட் பண்ணல.
அதைத்தான் இங்க சொல்ல வராங்க, சரிங்களா? எருசலேமுக்கு போனேன், நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஞ்சாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். நல்லா கவனிச்சு பாருங்க. நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஞ்சாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற, நான் அந்த நான் அங்க இருக்கு, நல்லா கவனிங்க. நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு, அந்த அவர்கள் யாருங்க? அப்போஸ்தலர்கள் தான், பன்னெண்டு அப்போஸ்தலர், அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையா தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். இந்த எண்ணிக்கை உள்ளவர்கள்னு சொல்லும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னெண்டுன்னு ஒரு எண்ணிக்கை இருக்குங்களா? பன்னெண்டு அப்போஸ்தலர்கள், அந்த பன்னெண்டு பேர் தான் இங்க அந்த எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன். சோ இங்க இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் புரியுது. புறஞ்சாதிகளிடத்தில் பவுல் பிரசங்கம் பண்ற அந்த சுவிசேஷம் என்னன்னு அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களை தேவன் தெரிந்தெடுத்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்துக்காக தான் தேவன் அந்த பன்னெண்டு பேரை தேர்ந்தெடுத்தார். அதே மாதிரி பவுலை தேர்ந்தெடுத்ததுக்கும் ஒரு நோக்கம் உண்டு. சோ அது வேற, இது வேற. முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பவுல் பிரசங்கம் பண்ற இந்த சுவிசேஷம் என்னன்னு கூட முதல்ல அவங்களுக்கு தெரியாது. அதை தெரியப்படுத்துறதுக்காகத்தான் ஆஹ் அவர் என்ன பண்றாருன்னா எருசலேமுக்கு போக போறாங்க. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும்னா அப்போஸ்தலர் நடவடிக்கை அதிகாரம் பதினஞ்சு ஒன்னு ரெண்டு வசனம், அதை நம்ம படிக்கிறோம். சிலர் யூதேயிலிருந்து வந்து நீங்கள் மோசேயினுடைய முறையின்படியே விருத்த சேதனம் அடையாவிட்டால் ரட்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று சகோதரருக்கு போதகம் பண்ணினார்கள். அதாவது எருசலேம்ல இருந்து ஒரு சில பேர் வந்து அவங்கள்ட்ட சொல்றாங்க, மோச கற்பிச்ச நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து விருத்த சேதனம் செஞ்சாதான் நீங்க ரட்சிக்கப்படுவீங்கன்னு இங்க சொல்றாங்க. எங்க இவங்க இருக்கிறது அந்தியோக்கியால இருக்காங்க. அந்தியோக்கியாங்கிறது கலாத்திய பட்டணம், அந்த இடத்துல இருக்காங்க. அதனால அவர்களுக்கும் பவுல் பர்னபா என்பவர்களுக்கும் மிகுந்த வாக்குவாதமும் தர்க்கமும் உண்டான போது அந்த விஷயத்தின் நிமித்தம் பவுலும் பர்னபாவும் அவர்களை சேர்ந்த வேற சிலரும் எருசலேமில் இருக்கிற அப்போஸ்தலர்களிடத்திற்கும் மூப்பர்களிடத்துக்கும் போக வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். ஸோ இங்க இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, ஆஹ் இவங்க வந்துட்டு இந்த மாதிரி நியாயப்பிரமாணம் ஃபாலோ பண்ணணும், விருத்த சேதனம் எடுக்கணும், அப்பந்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ரட்சிக்கப்படுவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பன்னெண்டு அப்போஸ்தலர் இருக்கக்கூடிய கொஞ்சம் விசுவாசிகள் வந்து இவங்ககிட்ட சொல்றாங்க. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டு பவுலும் பர்னபாவும் என்ன பண்றாங்கன்னா, பெரிய ஒரு ஆர்குமெண்டே நடக்கு, பெரிய தர்க்கமே நடக்கு. தர்க்கிச்சு அந்த அதை அங்கேயே சால்வ் பண்ணிட்டாரு. பட் திரும்ப இது நடக்கக்கூடாதுங்கிற காரணத்தினால அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, நான் இந்த விஷயத்தை பத்தி எருசலேம்ல பன்னெண்டு அப்போஸ்தலர் முதல்ல போய் பேசணும் அந்த விஷயத்தை பத்தி. ஏன்னா ஆஹ் அதுதான் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வாசிச்ச வசனம். ஆஹ் நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறம் ஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். இந்த விவரித்து காண்பித்தேன் சொல்ல இந்த கலாத்தியர்கள் லேகனமும் இந்த அப்போஸ்தல பிரவர்த்தி ஆஹ் பதினஞ்சாம் அத்தியாயத்தில் நடக்கிறதும் ஒரே விஷயம்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அங்கு அப்போஸ்தல பிரவர்த்தியில வந்து லூக்கோஸ் வந்துட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவர் கண்டதும் கேட்டதையும் கேட்டு தெரிஞ்சதையும் அவர் அங்க எழுதினாரு. பட் இங்க கலாத்தியர்கள் நிறுவனத்துல பவுலே சொந்த கையால எழுதுறாரு. சரிங்களா? அப்ப இது ரெண்டையும் நம்ம சேர்த்து படிக்கும்போது தான் நம்ம பேரலா அந்த விஷயத்த நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ இப்போ அந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக பவுல் எங்க சொல்றாரு கலாத்தியர்கள் நிருபத்துல, நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஞ்சாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினது வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கு அடுத்தே தனிமையாக விவரித்து காண்பித்தேன். சரிங்களா? இப்ப அந்த விஷயத்தை இப்ப அவங்க அங்க போறாங்க. நடவடிக்கை பதினஞ்சாவது நாலு அஞ்சு ஆறு வசனங்கள் நம்ம இப்ப வாசிக்க போறோம். அவர்கள் எருசலேமுக்கு வந்து சபையாரிலும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது தங்களை கொண்டு செய்தவைகளை எல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேதனம் பண்ணுகிறதும் மோசேயின் நியாய பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க இப்போ பவுல், அப்புறம் பர்னபா, அப்புறம் இன்னொருத்தங்க இருக்காங்க, இந்த ஒரு சில பேர், இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க போய் இந்த விஷயங்களை சொல்றாங்க. தேவன் பவுலுக்கு கொடுத்த அந்த சுவிசேஷம், அந்த சுவிசேஷத்தை பத்தி அங்க சொல்லும் பொழுது பரீட்சா பத்தியத்திலிருந்து ஒரு சில பேர் எழுந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீங்க கண்டிப்பா என்ன பண்ணி ஆகணும், நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணியே ஆகணும், அப்புறம் விருத்த சேதனை நீங்க ஏற்றுக்கொண்டே ஆகணும், அதை கற்பிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த விசுவாசிகள் சொல்றாங்க. அப்போ அடுத்த வசனம் நல்லா கவனிங்க. அப்போஸ்தலரும் மூப்பரும் இதை இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போஸ்தலர்களும் மூப்பர்களும் இதைத்தான் ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பவுல் வந்து சொல்லும் பொழுதுதான் இது ஒரு புதுசா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா பவுல் வந்து சொல்றாரு, இது வேணாம், இது பண்ண தேவையே கிடையாதுங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லும் பொழுது இவங்களுக்கு இது புதுசா இருக்கு. ஏன்னா பவுல் சொல்ற சுவிசேஷம் என்னன்னு இவங்களுக்கு முதல்ல தெரியாது. சரிங்களா? அதனாலதான் இவங்களுக்கு வந்துட்டு அதை அதை ஆலோசனை பண்ணணும், அதை பத்தி வாதிக்கணும், அதை பத்தி தர்க்கம் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் அவங்க ஒரு ஒரு முடிவுக்கே வராங்க. அது வரைக்கும் அந்த சுவிசேஷம் என்னன்னு பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கு தெரியாது. சரிங்களா? அப்போஸ்தலரும் மூப்பரும் இந்த காரியத்தை குறித்து ஆலோசனை பண்ணும்படி கூடினார்கள். அடுத்த வசனம் நம்ம வாசிப்போம்.
அடுத்த வசனம் வந்துட்டு நம்ம கலாத்தியில பார்ப்போம். கலாத்தியில பவுல் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஷயத்தை பத்தி பவுலோஸ் அப்போஸ்தலன் இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். கலாத்தியருக்கு ரெண்டாம் அதிகாரம் அஞ்சு ஆறு ஏழு வசனம். சுவிசேஷத்தின் சத்தியம் உங்களிடத்திலே நிலைத்திருக்கும்படி நாங்கள் ஒரு நாழிகையாலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. யாருக்கு? பன்னெண்டு அப்போஸ்தலரா இருந்தாலும் சரி, மூப்பர்களா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற விசுவாசிகளா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு நாழிகையாலும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இணங்கவில்லை. அல்லாமலும் எண்ணிக்கை உள்ளவர்களாயிருந்தவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. பிராக்கெட்ல சொல்லிருக்கு, எனக்கு அக்கறையும் இல்லை. தேவன் மனுஷரிடத்தில் பாரபட்சம் உள்ளவர் அல்லவே. அதுவுமல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படிக்கு பேதுருவை பலப்படுத்தினவர் புற ஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாய் இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி பேதுருவுக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கும் கையளிக்கப்பட்டது என்று அவர்கள் கண்டு எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்த போது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலங்கை கொடுத்து
தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள். அப்படி செய்யும்படி அதற்கு முன்ப முன்னமே நானும் கருத்துள்ளவனாய் இருந்தேன்.
ஸோ இப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, தேவன் பவுலுக்கு கொடுத்த அந்த கிருபை என்னன்னு அவங்க தெரிஞ்சது பிறகு அவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. சரி, ஓகே, அப்படின்னா நீங்க இந்த சுவிசேஷம் என்ன பண்ணணும்னா புறஞ்சாதிகளிடத்துல போய் இந்த சுவிசேஷத்தை நீங்க அறியுங்க. ஏன்னா யகூதர்கள் வந்து நியாயப்பிரமாணத்தோட கூட தான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாங்களே தவிர நியாயப்பிரமாணம் இல்லாம கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள அவங்களால முடியாது. ஏன்னா நியாயப்பிரமாணத்தின் கடைசியா தான் கிறிஸ்து அவங்களுக்கு இருக்காங்களே தவிர ஆஹ் அந்த நியாயப்பிரமாணத்தை மாத்திட்டு கிறிஸ்து அவங்களுக்கு வேணும்னு கேட்டா அப்படி அவங்களால ஏற்றுக்கொள்ள ஒரு நாளும் முடியாது. ஏன்னா தேவன் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை அது நியாயப்பிரமாணம். ஸோ அது தேவன் கொடுத்ததுனால அது அவங்களால மாற்றிக்கொள்ள அவங்களால ஒரு பொழுதும் முடியாது. அதனால தான் அந்த நியாயப்பிரமாணத்தோடு கூடி தான் ஏசப்பாவை அவங்க ஏற்றுக்கொண்டிருக்காங்களே தவிர நியாயப்பிரமாணம் இல்லாம ஏசப்பாவை அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஸோ புறஞ்சாதியான நம்ம கிட்ட தேவன் எந்த வித நியமமும் செய்யல, எந்த வித ஒரு பிரமாணமும் தேவன் நமக்கு தரல. நாம எல்லாமே வந்து வழியோரமா கிடந்த மக்கள். ஸோ நம்ம கிட்ட தேவனுடைய இரக்கம், தேவன் என்னன்னா நாம் செய்த செயல்களால் அல்ல, தேவனுடைய இரக்கத்தினாலே நம்மளை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா ரட்சிக்கப்படுத்திருக்காங்க. அந்த புரோட்டோகால் வந்து விசுவாசத்தினால. ஸோ நாம் செய்த எந்த ஒரு கிரியைனாலையும் தேவன் நம்மளை
ஏற்றெடுக்கல. பதிலுக்கு அவருடைய இரக்கத்தின்படியே அவர் நம்மளை ரட்சித்திருக்கார். சரிங்களா? ஸோ அதனால இப்போ இங்க நடந்த விஷயம் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளைமேக்ஸ்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்பவும் நியாயப்பிரமாணத்தை தான் போதிக்கிறாங்க. சரி ஓகே, இது எதுவும் வேணாம், பட் நீங்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு தரித்திரர்களை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ பவுல் என்ன சொல்றான், சரி ஓகே, இதை செய்யறதுக்கு நானும் ரெடியா தான் இருக்கேன். அப்போ இதுதான் இங்க நடந்த விஷயம். ஸோ தேவனால் பவுல் பெற்ற அந்த சுவிசேஷம் பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்கு பவுல் சொன்ன அந்த தருணம் இதுதான். ஸோ இப்பவுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் எதனால போன வீடியோல வந்துட்டு நிறைய வசனங்கள் எதிர்மனையாக இருக்க காரணம் என்னன்னு சொல்லியிருந்தேன். அது காரணம் இதுதான். என்னன்னா, இப்போ யாக்கோபு எழுதின நிருபத்துல அந்த ஃபர்ஸ்ட் வா ஹெட்டிங்கை நீங்க படிச்சீங்க, ஒன்னாம் அத்தியாயம் ஒன்னாம் வாக்கியம் நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். சிதறி பார்க்கிற பன்னெண்டு கோத்திரங்களுக்கு தான் அவங்க அந்த இதை எழுதியிருக்காங்க. சரிங்களா? அல்லாம அது நம்மளுக்கு எழுதினது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தான் கிரிய பிளஸ் விசுவாசம் தேவை. நம்ம அப்படி கிடையாது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். இதற்கு நம்மளுடைய எந்த செயல்களும் காரணம் கிடையாது. இது முழுக்க முழுக்க தேவனுடைய தானம். இது சௌஜன்யமா நம்ம பெற்றிருக்கோம் இந்த கிருபை. சரிங்களா? இதற்கு நாம் செய்த எந்த ஒரு கிரியையும் காரணம் கிடையாது. அவர் தமது இரக்கத்தின்படியே நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, ஏற்றுக்கொண்டிருக்காரு. ஸோ அதனால நம்ம கிரு நம்மளுடைய செயல்களை எங்க பாராட்ட எதுவும் கிடையாது. அதனால தான் நம்ம போன வீடியோல சொன்னோம், எந்த பிரமாணத்துல நமக்கு இப்ப மேன்மை பாராட்ட முடியும், கிரியன் ப பிரமாணமா இல்ல விசுவாச பிரமாணமா? கிரியன் பிரமாணம் அது போயிட்டு அது நமக்கு கிடையாது. ஸோ நம்ம கிட்ட தேவன் எந்த பிரமாணத்தையும் வைக்கலைங்க. ஸோ நாம இப்ப சுதந்திரமா இருக்கோம். சரிங்களா? நாம இப்போ நியாய பிரமாணத்தின் உழுவலவனாய் கிறிஸ்து என்கிற இன்னொரு புருஷனுக்கு நாம இப்ப என்ன இருக்கோம், ஆஹ் மணவாட்டியா இருக்கும். சரிங்களா? அதனால நம்ம நியாய பிரமாணத்தினுடைய எந்த கிரியையினால எந்த மனுஷனும் நீதிமான் ஆக்கப்பட போறது கிடையாது. ஸோ அதனால இங்க நடந்தது நீங்க நல்லா பைபிள் வந்து இன்னும் ரீட் பண்ணுங்க, இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். ஆஹ் இன்னும் இதனுடைய கண்டினியூஸ் வீடியோஸ் வரும். நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோஸ் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் உங்க நண்பர்களுக்கும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தேவனுக்கே மகிமை.